6000 waste. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு சேட் நியூஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன சேட் நியூஸ்னால், நாங்கள் ஒரு ஏர் கூலர் வாங்கியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஏர் கூலர் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 1 month 1.5 month இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஏர் கூலர் வந்து ஆன் ஆஃப்லாம் ஆகுது, பட்டு காற்று வந்து அவ்வளோக்கா வரமாட்டேங்குது. நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே இந்த ஏர் கூலர் வாங்கின கடையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். ஆன் ஆஃப், அதுக்கப்புறம் ஹை ஸ்பீட் லோ ஸ்பீட் எல்லாம் இருக்குது. பட் காற்று வந்து வரவே மாட்டேங்குது, ஸ்லோவாக வருது. வந்து உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். நிறைய தடவை வந்து ஃபோன்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அங்கே இந்த ஷாப் ஓனர் வந்து இன்னொன்று எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பட்டு இதோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த கூலர் வந்து ஆப்ரேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியும் ஊற்றி பார்த்தோம். கீழே பாருங்கள், ஃபுல் இது வரைக்கும் தண்ணி இருக்குது. பட் ஆப்ரேட் ஆகுது. இப்படி ஆன் பண்ணான்னா ஆன் ஆகுது. கொஞ்சமாக தான் காற்று வருது. நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சவுண்டு வருது பாருங்கள், கேட்குதா இல்லையா உங்களுக்கு? இவ்வளோ தான் சவுண்டு வருது. என்னதுன்னே தெரில. 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகவே 1 மந்த்து கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். நான் அந்த வீடியோ இதோட வீடியோ ரிவ்யூ பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில் போய் பார்த்தேன். ஒன்லி 24 டேஸ் தான் ஆயிருக்கு. பட் 24 டேஸ்லாம் இல்லை, 1.5 மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து நான் லேட்டாக தான் போட்டது. இவ்வளோ தான் சவுண்டு வருது. இது என்னன்னே தெரியல. ஆன் ஆஃப்லாம் ஆகுது. இப்போ வந்து ஆன் ஆயிருக்கா. இது வந்து மீடியம் லோ ஹை எல்லாமே வச்சாச்சு. பட் இருந்தாலும் காற்று அவ்வளோக்கா வர மாட்டேங்குது. இப்போ வந்து ஆஃப் ஆயிடுச்சா? இப்போ வந்து ஆன் ஆயிடுச்சு. என்னன்னே தெரில.
என்னது? இது போடுறா. என்ன?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏர் கூலரோட நிலமை பிரித்து மேய்ஞ்சிட்ருக்காங்க. 6000 வேஸ்ட்டு. 1 மந்த்துக்குள்ளே வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 1 இயர்க்குள்ளே வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா ஃப்ரீ சர்வீஸ்லாம் பண்ணி தருவாங்க. இருந்தாலும் ஒரு தடவை ரிப்பேர் ஆனிச்சுன்னா அதோட கேரண்டி கிடையாது. மோட்டர் வந்து நல்லா இல்லை, இது வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. இனிமேட்டுக்கு திரும்ப வரத்துக்கு வந்து 1 வீக் ஆகுமா. 1 வீக் வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் ஏர் கூலரோட நிலமை. 6000 வேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.